Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பச்சரிசி அப்பம் செய்ய போகிறோம். இது எண்ணெயில் ஊற்றி எடுக்காமல் பணியார சட்டியில் தான் ஊற்றி எடுக்க போகிறோம். ஆனாலும் ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு, அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இந்த அரிசியை மிக்சி கப்பில் போட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவில் அரை கப்பு வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அரைக்க வேண்டாம். இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதனால் இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறம் மாவு கொஞ்சம் திக்காயிடும். இந்த சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பணியார சட்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மாவை ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வேக விடலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ஃபோர்க்கால் இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக மொறு மொறுன்னு வேகும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி திரும்பவும் எல்லா குழிலையும் எண்ணெய் ஊற்றிட்டு மாவை ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பந்து பந்தாக பச்சரிசி அப்பம் நம்ம பணியார சட்டிலே ஊற்றி எடுத்துட்டோம். இப்போ டேஸ்டியான பச்சரிசி அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இது பணியாரக்கல்லில் ஊற்றினாலும் நம்ம அப்பம் மாதிரியே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.